கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, தசமி திதி, வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே இந்த நாள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தடவிட்டு போனீங்கன்னா போகிறோம், பெரிய நிம்மதியாக இருக்கும். இன்ஃபேக்ட் சில பேருக்கு ஒத்த தலைவலி மாதிரிலாம் வரும், அதுக்காக சொல்கிறேன். இன்னொன்று, அனைவருக்கும் ஒரு நற்செய்தி, இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு சுதந்திர தின விழாக்கு அப்புறம் லைஃப் சூப்பராக இருக்கட்டும். நம்ம நாடு எங்கும் நல்ல ஒரு விவசாயம் செழிக்க, லைஃப்பில் எல்லாருக்குமே நல்ல ஒரு பணவரவை கொடுக்க, அதுக்கும் மேலே லைஃப்பில் நல்ல திருப்தியை கொடுக்க, சந்தோஷத்தை மேலும் மேலும் பெருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டிக்கிறேன். இன்றைய நாள் பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் வக்ரகதியில் இருக்கிறார். வக்ரகதியில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டுமே பகை கிரகங்கள். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் இருக்காரு. மேஷ ராசியில் அது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து, ஓவியம், பணம், அக்கௌண்ட்ஸு, பேச்சு இதன் மூலியமாக சின்ன சின்ன குளறுபடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் குழந்தைகளை ரொம்ப பாடாப்படுத்துவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. குடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்ஸஸ் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. கோவத்தில் வாக்கு வெட்டுறது, வார்த்தையை வெட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் ஏழுங்கக்கூடிய சமசப்தம பாவகங்கள்ல சந்திரனுடைய தொடர்பும் செவ்வாய் குருவுடைய தொடர்பும் இருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. விவசாயிகளுக்கு ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். இன்ஃபேக்ட் இந்த நாள் வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு உட்காந்து பேசி முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பத்திரங்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இந்த நாள் போய் உட்காந்து அது என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். மோஸ்ட்லி இந்த நாள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்னா ருணம்னு சொல்லுவோம், கடன். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. தேவையில்லாத கடன், தேவையில்லாத செலவு, தேவையே இல்லை. இந்த இந்த ஒரு பதார்த்தம், இந்த ஒரு இந்த ஒரு மெட்டீரியல் நமக்கு தேவையில்லை, ஆனாலும் அதை வாங்கணும் அப்படின்னு ஆர்டர் போடுறது, அந்த போய் லாக் ஆகிறது, பணம் இந்த மாதிரி பிளாக் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லுவோம், லக்னத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் போய் உட்காந்துருக்காரு. எங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. உங்கள் ராசி லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்துல உட்காந்துருப்பார். பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நன்று. இன்றைய நாள் நிறைய பேருக்கு உணவில் கரெக்டாக சாப்பிடணும். நிறைய பேருக்கு நியூட்ரிஷனல் வேல்யூ இல்லாத ஃபுட்டாக இருக்கும், அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அலுவலகத்திலேயே விட்டுறணும். மறுபடியும் அதை வீட்டுக்கு கொண்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது, பிரச்சனைகள் கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை விட்டால் தான் பெட்டராக இருக்கும். வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசியில் இது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி தேவைப்படக்கூடிய நாள். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் புதன், அதாவது சந்திரன் வந்து கேட்டை நட்சத்திர சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய நட்சத்திரம். அவர் உங்களுடைய இரண்டாம் இடத்துல வக்கரகதியில் சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். அதாவது ஃபேமிலியில் குழந்தைகளுக்காக ஏதாவது வாங்கணும், ஆனால் அதை வாங்க முடியாமல் கஷ்டப்படுறது, அது இன்றைய நாள் வாங்கலான்னு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு சில பேருக்கு தேவையான பண வரவுகள் முன்னோர்கள் சார்ந்த ஒரு சொத்துக்கள் மூலியமாக, பத்திரங்கள் மூலியமாக வர வேண்டிய பணம், பாக்கிகள், இது எல்லாமே இன்றைய நாள் ஓரளவுக்கு வசூல் ஆகும். சந்தோஷம் நிறையா இருக்கும், ஆனால் எதையுமே வெளியே சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆசிரியர்களுக்கு நல்லா இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நாள். ஏகப்பட்ட பேர் வந்து உங்களை பார்ப்பாங்க. உங்க நிறைய பேர் உங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய சந்தோஷத்தை பார்ப்பீங்க. மனசு விட்டு பேசி மகிழக்கூடிய நாள். முக்கியமாக அந்த பேப்பரு, டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் மறதி இருக்கக்கூடிய வாய்ப்புகள், இன்னும் அதில் ஏதாவது சின்ன ஒரு கோளாறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது அடுத்த ஒரு பத்து நாளுக்கு இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பர பிரயாணங்கள், அதே மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டான கம்யூனிகேஷனில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் பிளான் பிரகாரம் நடந்து கொள்வது நல்லது. எந்த விஷயமா இருந்தாலும் கரெக்டாக உங்களால் செயல்படணும். அதில் ஏதாவது குளறுபடிகள் ஏற்படும் பொழுது பிரச்சனைகள் கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் தான் நன்மையாக இருக்கும். ஒரு சில பேருக்கு மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் யார்கிட்ட பகிர்ந்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி வரும். மற்றபடி ஒரு பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானது மஞ்சள். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. நீங்கள் பேசுறது மற்றவங்களுக்கு பயங்கரமான ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், இப்போ உங்களுக்கு டெபிசிட்டாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. நியாயமாக இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் எடுத்து பண்ணும் பொழுது அது பெரிய ஏற்றம் கொடுக்கும், மிகப்பெரிய வலிமையை கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று. மற்றபடி நீங்கள் என்ன எடுத்து பண்ணாலும் கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அன்மையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இன்றைய நாள் உங்களுக்கு உருவாகும். விட்டு போன டாக்குமெண்ட்டு, விட்டு போன அப்ளிகேஷன், விட்டு போன ஆர்டர், விட்டு போன ஆஃபர், இதெல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் அது கரெக்டாக உங்களுக்கு நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அது உங்களுடைய நண்பரின் மூலியமாக நடக்கும், உங்களுடைய ஃப்ரெண்டு மூலியமாக நடக்கும், உங்கள் மூத்தவங்க மூலியமாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் இருக்கலாம், உடம்பு பாதிப்புகள், சோர்வு அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதுலேயுமே ஸ்கின் உபாதைகள், பயணங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள். சில பேர் ஹாஸ்பிட்டல் இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வருவீங்க. நோயிலிருந்து வெளியே வரக்கூடிய நாளாகவும் ஒரு சில பேருக்கு இருக்குது. மன்னாரகுடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சந்திரன் நல்லா வலுத்து உட்கார்ந்துருக்காரு. ஏன் வலுத்துனா கேட்டை நட்சத்திரம் இருக்கிறதுனால அது நல்லது. பொதுவாக காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு சந்திரன் நீச்சம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த லாபஸ்தானத்தில் சந்திரன் உட்காரும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஒன்று, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தள்ளி போயின்னு இருக்கும், அது எல்லாமே இன்றைய நாள் நடக்கும். சர்வ சாதாரணமாக கஷ்டமே படாமல் ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அத்தனை பேரும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. நிறைய பேருக்கு எதிர்பாராத ஃப்ரெண்டு ஒருத்தரை இன்றைய நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டிலேயே ஒரு சின்ன ஒரு பத்து நிமிஷம் கூட அமைதியாக இல்லாமல் ஏதோ ஒரு வேலையில் இருந்துகிட்டே இருப்பீங்க. ஒரே ஏதோ ஒரு வேலையை ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பல விதங்களில் பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய நாள். எந்த விதமான குளறுபடி இல்லாமல் நீங்கள் அதை இன்றைய நாள் எடுத்து பண்ண முடியும். அதே மாதிரி செக்யூரிட்டி மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ், அதே மாதிரி மேன் பவர் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். கோபதாபங்களை மட்டும் குறைச்சிட்டிங்கன்னா போதும், இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த நாள் மன வலிமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதுவும் பெண்கள் வந்து சாயந்தர நேரத்தில் எங்கேயாவது ஜாலியாக வெளியே போயிட்டு வர்றது, ஒரு மனசுக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுறது, அருமையான பாட்டு கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராகு வந்து சனியுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் மட்டும் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக இந்த சூரியன், ராகு, சந்திரன் எல்லாமே திரிகோணங்களில் வரும்பொழுது அதில் தான் பாதிப்புகள் கொடுக்கும். அதுலேயும் கேட்டை நட்சத்திரம் கனெக்ட் ஆகிறதுனால விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்தில் யாராவது அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதிப்புகள் கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் பிரயாணங்கள், கோவில் குளங்களுக்கு தரிசனம் செய்வது, நல்ல விஷயங்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். கோபத்தை மட்டும் குறை குறைச்சிக்குங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் எல்லாமே உங்களுக்கு திருப்தியாகவும் உங்களுக்கு லாபத்தையும் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம் Simmam, இரண்டாவது Dhanushu, மூன்றாவது Mesham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். இந்த நாட்டிற்கு நல்ல ஒரு செழிப்பான வளர்ச்சி இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.